ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலேஜில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு செங்குந்தர் இன்ஜினியரிங் காலேஜ் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடில் தான் இருக்குது, பெருந்துறையில். ஓகேங்களா? ஸோ வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு நான் டீட்டெயில் நோட் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ எல்லா ஜாப் அதோடைய கான்டாக்ட் நம்பர். ஸோ நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? சிவில் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, ஸ்டோர் கீப்பர் கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க, பிளம்பர் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் சர்வீஸ் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க, ஏசி சர்வீஸ் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க, அசோசியேட் வார்டன் கேட்டிருக்காங்க, டெபுட்டி வார்டன் கேட்டிருக்காங்க, ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க, பாய்ஸ் கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு செக்யூரிட்டி ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க, ரிட்டையர்டு மிலிட்ரி அப்படி இல்லைன்னா போலீஸ்மேன் அப்ளை பண்ணிக்கலாம். கேன்டீன் கான்ட்ராக்டர் கேட்டிருக்காங்க, சமையலுக்கு மாஸ்டர் கேட்டிருக்காங்க. Apply within 10 days with your resume சொல்லியிருக்காங்க. அண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸு காருக்கு டிரைவர்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனரக இலரக வாகனம் சாரி இலகு ரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்ற, அதாவது ஹெவி சொல்லுவாங்கல்ல, எல்எம்வி ஹெச்டிவி அந்த மாதிரி அனுபவம் இருக்கணும். பஸ் கார் டிரைவர்கள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஃபெசிலிட்டி இவங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்கன்னா உணவும் தங்கும் இடமும் இலவசம் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட சேலரியை அப்படியே நீங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9976865500. இன்னொரு நம்பர் 9865899233. இன்னொரு நம்பர் 9842865500. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை மறக்காமல் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.